வாழ்த்துரை வழங்க.
இங்கு தலைமையேற்றிருக்கும் திரு senior deputy traffic manager Senthilkumar sir அவர்களே, சீனியர் ஏஓ அவர்களே, retired senior ATM Narayanan sir அவர்களே, அண்ட் எல்எல்எம் தொழிற்சங்க தலைவர் அவர்களே, ராஜாராம் அவர்களே, and retired SS ATMs and outdoor staffs எல்லாரும் இங்கே வந்திருக்கீங்க. என் தோழர் தோழியர்கள் அனைவருக்கும் எனது மாலை வணக்கத்தை கூறுகின்றேன். இங்கு டிஎம் எனக்கு வந்து டிஎம் தான் ஆக்சுவலாக இது வந்து விழா மேடையில் விழா தலைவராக இருந்து நடத்த வேண்டிய விழா இது. ஆனால் அவர் வந்து ஒரு 10 நாள் நெதர்லாண்ட்ஸ் போயிருக்காரு. சென்னை துறைமுகம் சார்பாக நெதர்லாண்ட்ஸ் அனுப்பியிருக்காங்க ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராம்க்காக. அவருக்கு பதிலாக செந்தில்குமார் சார் வர வேண்டியது இருந்தது. அண்ட் அன்ஃபார்ச்சுனேட்லி இன்னைக்கு வந்து full day workshop, chairman deputy சேர்மனோட full day workshop TM attend பண்ண வேண்டியது இப்போ சீனியர் டிடிஎம் அட்டன் பண்ண வேண்டியதாக போச்சு. அதனால தான் இந்த பெருவிழாவில் கலந்துக்க முடியல. அதனால Srinivasan sir as well as Gopikrishnan நீங்கள் இருவருக்கும் இந்த நிலைமை தெரியும்னு நினைக்கிறேன். அதனால தான் கலந்துக்க முடியல அவங்களால. பட் 31st நீங்கள் ரிட்டையர் ஆகும்போது அவங்க இருவருமே இருப்பாங்க. உங்களுக்கான வாழ்த்துக்களை அவர்கள் மூலமாக கிடைக்கும். ரெண்டு பேர் பற்றியும் பேசணும். ஃபர்ஸ்ட் வந்து நான் கோபிகிருஷ்ணன் சார் பற்றி பேசுகிறேன். ஏன்னா இன்னைக்கு வந்து ஏடிஎம் ஏரியா 3யா நான் இருக்கிறேன்னா அவருடைய ஏரியாவுக்கு இப்போ நான் ஏடிஎம்மாக இருக்கிறதுனால இப்போ ஒரு வருடமாக நாங்கள் ரெண்டு பேரும் க்ளோஸாக வந்து பயணம் பண்ணிட்டு இருக்கோம். மிகவும் எனக்கு தெரியாது இவ்வளோ 42 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்னு தெரியாது. அண்ட் ஒருவர் ரிட்டையர் ஆக போகிறேன் நினச்சி ஒரு சின்ன வயசு இருக்கும்னு நினச்சிட்டு இருந்தேன். அவ்வளோ சுறுசுறுப்பாக இருப்பார், ரொம்ப பணிவாக இருப்பார், எது சொன்னாலும் பண்பாக ரொம்ப கேட்பாரு. வந்து எந்த மேடம் என்ன பண்ணணும் அப்படின்லாம் வந்து விசாரிப்பார். நினச்சேன் இன்னும் ரொம்ப நாள் இருக்க போல இருக்கு இவருக்கு. திடீர்னு வந்து நான் ரிட்டையர் மேடம் இந்த வருஷம் தான், இந்த மாதம் அப்படின்னாரு. என்ன இப்படி சொல்றீங்க நீங்க அப்படின்னா, ஆமா மேடம் 42 வருஷம். அதுவும் பார்த்தீங்கன்னா இங்க பேசும்போது தான் தெரிஞ்ச ஒரு பாரம்பரியமா வராங்கன்ட்டு. அம்மாவும் வந்து இங்க எம்ப்ளாயி, எக்ஸ் எம்ப்ளாயி, அப்பாவும் எக்ஸ் எம்ப்ளாயி. 18 வயசுல இங்க ஜாயின் பண்ணி 42 வருஷம் ஒரு முழுமையா ஒரு ரவுண்ட் சர்க்கிளை கம்ப்ளீட் பண்ணிட்டு போறாரு. அவங்க மக சொன்னாங்க இது மாதிரி அப்பா வந்து 18 வயசுல வந்ததுனால எவ்வளவு மெச்சூரா இருக்காரு. துறைமுகம் வந்தவர் எல்லாரும் மெச்சூர் ஆயிடுவாங்க. துறைமுகம் அனைவரையும் அதற்கான மெச்சூரிட்டியை கொடுத்து விடும் ஒவ்வொருவருக்கும் அவங்களுக்கு. அது மாதிரி அவரோட ஹேண்ட் ரைட்டிங் வந்து சொல்ல மாதிரி ரொம்ப அழகா இருக்கும். அவருடைய அந்த லாக்ஸ்ல எல்லாம் எழுதுறது, அந்த ரெஜிஸ்டர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அவருக்கும் தெரியல என்ன எப்படி தெரியல, நான் என் கூட ஒர்க் பண்ணது அவர் தான் பேசணும். அதுக்கு பிறகு ஸ்ரீனிவாசன், இது ரொம்ப பெருமையான விஷயம். ரெண்டு பேருக்கு இந்த ஒரு சம்பவத்துல இந்த ஒரு விழால கலந்துக்கிறதுக்கு நான் நிஜமாவே பெருமைப்படுறேன். நான் ஒருத்தர் வந்து என் கூட நானும் அவர் ஒன்னாக வேலை செய்யறோம், இன்னொருத்தர் நானும் ஒன்று ஜாயின் பண்ணியிருக்கோம் இன்னொருத்தரோட. அது வந்து ஸ்ரீனிவாசன், நானும் அவங்களும் ஒரே பேட்ச்மேட்ஸ். அதனால இந்த விழால கலந்துக்கிறதுல நிஜமாவே ரொம்ப பெருமையாக இருக்குது எனக்கு இந்த மாதிரி பேசுறதுல. ஸ்ரீனிவாசன் கூட நான் ஒர்க் பண்ணதில்லை, இருந்தாலும் பார்க்கும் போதெல்லாம் ஒரு மென்மையான சிரிப்பு, ஒரு என்ன சொல்றது, ஒரு பண்பா இருப்பார். ஆள் பார்க்கவே ரொம்ப சிரிப்பா, ஒரு எதுவுமே கோவமே படமாட்டார். எல்லாரும் சொல்லுவாங்க அவர் உண்டு அவர் வேலை உண்டுன்னு இருப்பாரு மேடம், ரொம்ப நல்லா வேலை செய்வாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அது இல்லாம இதை விருந்தோம்பல் பத்தி வேற நிறைய சொன்னாங்க. அவர் நல்ல சாப்பாடு கொண்டு வந்து கொடுப்பாரு அப்படின்ட்டு. எப்ப திருக்குறள்லயே இருக்கு, விருந்தினரை பேணுபவருக்கு நீண்ட ஆயுள் இருக்குமா. அது ஒரு குறளே இருக்கு, மருந்தென்ன வேண்டாவாம் யாவருக்கும் முனிவருக்கு தூவாமை இல்லாகிடும். அப்படின்னா என்னன்னா, யார் வந்து விருந்தோம்பல் நல்லா பேண்டாலும் அவங்களுக்கு நீண்ட ஆயுள் இருக்கும் அப்படின்னு திருவள்ளுவரே சொல்லிட்டாரு. அதனால ஸ்ரீனிவாசனுக்கு நீண்ட ஆயுள் கண்டிப்பா இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி ரெண்டு பேரும், உங்களுக்கு மட்டும் இல்ல, கோபிகிருஷ்ணன் சாருக்கும் நீண்ட ஆயுள் இருக்கும். உங்க ரெண்டு பேருக்கும் நீண்ட ஆயுளுடன் மகிழ்ச்சியாகவும் தங்களுடைய அடுத்த இன்னிங்ஸை ஸ்டார்ட் பண்றதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து, இந்த விழா குழுவினர் இவ்வளவு அழகாக ஒரு விழாவினை சிறப்பாக செய்தமைக்கும் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்து, என்னை வாழ்த்த அழைத்தமைக்கும் நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வழங்கிய ஏடிஎம் மேடம் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள்.